தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் இருந்த அவர்களுடைய அனைவரும் அறுதி பெரும்பான்மை கொண்ட தலைமை சக்தி என்று குறிப்பிட்டு கடிதம் எழுதப்பட்டது. ஜெனீவாவிலே கொண்டு வரப்படுகிற தீர்மானம் என்ன வடிவத்திலேனும் நிறைவேற்றப்பட வேண்டும். அது தமிழர்களுக்கு எதிராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஜெனீவாவில் எங்களுக்கு இலங்கை தொடர்பாக ஒரு தீர்மானம் வேண்டும் என்று. ஏனென்றால் இலங்கை தொடர்பாக ஒரு பிடியை வைத்துக் கொள்வதற்கு அமெரிக்காவுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு தீர்மானம் இருந்தால் போதும். அதில் தமிழர்களை அறுத்து கறி சட்டியிலே போட்டு சமைத்து பேரினவாதிகள் உண்பதாக இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. அவ்வாறான ஒரு தீர்மானம் வந்தால் போதும். இந்த கயவர்கள் இந்த இனப்படுகொலையாளிகளை பாதுகாப்பதற்கு எடுத்த கொடுத்த ஆதரவு, அந்த துணிச்சல் தான் இன்று நாமல் ராஜபக்சவுக்கு இந்த திமிரை கொடுத்திருக்கிறது. வந்து தங்களுக்கு எதுவும் நடக்காதுன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே முஸ்லீம்களுக்கு எதிராக படுகொலைகளில் ஈடுபட்டமைக்கு எதிராக பிரித்தானியாவிலே வந்து வழக்கு போடப்பட்டிருந்தது. அந்த வழக்கிலே இங்கிருந்து சென்ற தமிழ் தலைவர்கள் வாதாடி அந்த சிங்கள தலைவர்களை பாதுகாப்பாக மீட்டு கொண்டு வந்த பொழுது அந்த நன்றி கடனுக்காக கொழும்புக்கு வந்திறங்கிய அந்த தமிழ் தலைவர்களை குதிரை வண்டியில் ஏற்றி குதிரையை கலட்டி விட்டு தோளிலே குதிரைகள் போன்று இழுத்தார்கள் இந்த சிங்கள தலைவர்கள், பண்டாரநாயக்கா உள்ளிட்ட சிங்கள தலைவர்கள். அந்த அளவுக்கு தமிழனிடம் கடமைப்பட்டிருந்தார்கள், பயந்திருந்தார்கள். ஆனால் இன்று ஒன்றரை லட்சம் தமிழ் மக்களை கொன்றவர்கள் கொன்றவர்களை இந்த தமிழ் தலைவர்கள் சொல்லுகின்ற இந்த அடிமைகள் ஜெனீவா வரை சென்று சர்வதேச விசாரணை இல்லாமல் மீட்டிருக்கிற நிலைமையிலே துரத்தி துரத்தி அடிக்கிறார்கள் எங்களுடைய மக்களை.
தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இது ஒரு பௌத்த நாடு, சிங்கள நாடு, இதை பேணி பாதுகாப்போம் என்று குறிப்பிட்டு வடகிழக்கில் ஆயிரம் பௌத்த விகாரை அமைப்பதாகவே பேரினவாதிகள் எழுபத்தி ஐந்து வருடங்களாக கூறுகின்றனர். சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனமும் அவ்வாறுதான் இருந்திருக்கிறது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சனிக்கிழமை ampara மாவட்டம் திருக்கோவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள வர்த்தக நிலையங்களுக்கு தெளிவூட்டும் துண்டு பிரசுரம் வழங்கும் செயற்பாட்டில் ஈடுபட்ட வேளை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
அவர்கள் எப்பொழுதுமே வந்து எழுபத்தைந்து வருடங்களாகவே வந்து தமிழர்களுக்கு உரிமை கொடுக்க மாட்டோம் என்று தான் சொல்லி வந்திருக்கிறார்கள். குறிப்பாக சிங்கள மக்களுக்கு அவர்கள் எப்பொழுதுமே அந்த நேர்மையான கருத்துக்களைத்தான் சொல்லி வருகின்றார்கள். வந்து அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களில் அவர்கள் எப்பொழுதுமே இது ஒரு பௌத்த நாடு, சிங்கள நாடு, இதை பேணி பாதுகாப்போம் என்ற அடிப்படையில் தான் அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டு வந்திருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு சூழலிலே இந்த அது ரணில் விக்ரமசிங்க அவனுடைய தேர்தல் விஞ்ஞாபனமும் சிங்கள பௌத்த நாடு என்பதாகத்தான் இருந்திருக்கிறது. வடகிழக்கில் ஆயிரம் புத்த விகாரைகளை அமைப்போம் என்பதாகத்தான் இருந்திருக்கிறது. சஜித் பிரேமதாசாவுடைய விஞ்ஞானமும் அதுவாகத்தான் இருந்திருக்கிறது. சஜித் பிரேமதாசாவும் புத்த சாசன அமைச்சராக இருந்த பொழுது நீராவியடி பிள்ளையார் கோயிலிலே ஆலய அந்த முற்றத்திலே ஒரு பௌத்த பிக்குவினுடைய சவம் எரிக்கப்பட்டது. அது அவருடைய அனுமதியோடு, அவருடைய ஆலோசனைகளோடு, வழிகாட்டல்களோடு தான் அந்த சவம் எரிப்பு சம்பவம் நடைபெற்றது. ஒரு இந்து ஆலய வளவுக்குள் போட்டு அதை எரித்து தமிழர்களை எரி போட்டு எரிப்பது போன்ற ஒரு செயல்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்திலே நாவல்குழியிலே ஒரு சட்டவிரோத விகாரை ரயில்வே எல்லைக்குள் கட்டப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக பிரதேச சபையில் வழக்குகள் போடப்பட்டிருந்த பொழுது அந்த வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ரயில்வே திணைக்களத்தோடு பேசி தொல்ப புத்த சாசன அமைச்சினூடாக ஒரு ஆவணத்தை அந்த விகாரைக்கு சொந்தமான ஆவணமாக அனுப்பி அந்த விகாரை நீதிமன்றத்தினால் தடுக்கப்படுகின்ற நிலைமை தவிர்க்கப்பட்டது என்பது இவருடைய இவர் புத்த சாசன அமைச்சராக இருந்த பொழுதுதான் நடைபெற்றிருந்தது. ஆகவே அனுரகுமார திசாநாயக்காவை பற்றி சொல்ல தேவையில்லை. மிக மோசமான இனவரை கொண்ட ஒருவர். தமிழர்களை ஒன்றரை லட்சம் தமிழர்களை இறுதிப் போரிலே அழித்தொழிப்பதற்காகவே பல்லாயிரக்கணக்கான சிங்கள இளைஞர்களை திரட்டி இராணுவத்திற்கு கொடுத்திருந்த ஒரு கொலை வரி பிடித்த ஒரு கூட்டத்தினுடைய ஒரு தலைமை சக்தியாக அவர் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வந்து வடகிழக்கை வழக்கு போட்டு பிரித்த ஒரு மிக கர்ண கொடூரமான இனவெறியர்கள். அவர்கள் எல்லோருடைய நிலைப்பாடுகளுமே அதுதான். இதில் நாமல் ராஜபக்சவுடைய நிலைப்பாடு ஒரு புதிய நிலைப்பாடு கிடையாது. வந்து இதற்காகத்தான் நாங்கள் சொல்கிறோம், வந்து நீங்கள் ஆறாவது தமிழர்களுக்கு உரிமை கொடுக்க போகிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே எழுதி உங்களுடைய சொந்த மக்களுக்கு, சிங்கள மக்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் இந்த தோல்வியடைந்த ஒற்றையாட்சியை ஒழிக்கப் போகிறோம், சமஷ்டியை கொண்டு வரப் போகிறோம் என்பதனை தேர்தல் விஞ்ஞாபனம் ஊடாக வெளிப்படுத்தி விட்டு வாருங்கள் என்று சொல்வது அதற்காகத்தான் நாங்கள் அதனை சொல்கின்றோம். சரி, அதற்கெல்லாம் அப்பால் இன்று நேற்று முளைத்த காளானாக இருக்கிற இந்த நாமல் ராஜபக்சவுக்கு இந்த கருத்தை சொல்லக்கூடிய துணிச்சலை கொடுத்ததில் சுமந்திரன், சம்பந்தன், இந்த அரியநேத்திரன், இந்த ஸ்ரீதரன் உட்பட தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலே போட்டியிட்டு பத்தாம் ஆண்டு, பதினைந்தாம் ஆண்டு, இருபதாம் ஆண்டிலே வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும். விக்னேஸ்வரன் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு குற்றவியல் விசாரணையை நடத்துவதற்கான அதிகாரங்கள் இல்லை என்பது நன்றாக தெரிந்த பிற்பாடும் தொடர்ச்சியாக உள்ளக விசாரணைக்குள் பொறுப்புக்கூறலை முடக்கி சர்வதேச விசாரணை வேண்டாம் என்று சொல்லி இனப்படுகொலையாளிகளை பாதுகாக்கின்ற செயல்பாடிலே இவர்கள் எல்லோரும் கூட்டாக செயல்பட்டு வந்தவர்கள். குறிப்பாக இந்த இனப்படுகொலையாளி கோட்டாபய ராஜபக்ச ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதவியேற்ற பிற்பாடு ஜனாதிபதியாக இருக்கிற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதத்திலே இலங்கை தொடர்பாக ஒரு தீர்மானம் வந்த நிலையிலே அந்த சந்தர்ப்பத்திலேனும் வந்து பொறுப்புக்கூறல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவையிலிருந்து வெளியே எடுத்து ச சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற முயற்சியை எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மிக தீவிரமாக முன்னெடுத்துக் கொண்டிருந்த பொழுது எங்களுடைய தேசிய அமைப்பாளர், எங்களுடைய கட்சி செயற்பாட்டாளர்கள், எங்களுடைய மாவட்ட அமைப்பாளர் துசாந்தன், எங்களுடைய மாவட்ட அமைப்பாளர் குகன் குக குமாரராஜா சார் உட்பட எங்களுடைய கட்சி சார்ந்தவர்கள் தாயகத்திலும் எங்களுடைய தாயகத்தில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடுகளை ஏற்றுக்கொண்ட தரப்புகள் எல்லாம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நோக்கி கொண்டு செல்வதற்கு முயன்ற போது அப்பொழுது கூட பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் நடக்க இருந்த ஜெனீவா தீர்மானத்தில் கூட இவர்கள் கடிதம் எழுதினார்கள்.
தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் இருந்த அவர்களுடைய அனைவரும் அறுதி பெரும்பான்மை கொண்ட தலைமை சக்தி என்று குறிப்பிட்டு கடிதம் எழுதப்பட்டது. ஜெனீவாவிலே கொண்டு வரப்படுகிற தீர்மானம் என்ன வடிவத்திலேனும் நிறைவேற்றப்பட வேண்டும். அது தமிழர்களுக்கு எதிராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஜெனீவாவில் எங்களுக்கு இலங்கை தொடர்பாக ஒரு தீர்மானம் வேண்டும் என்று. ஏனென்றால் இலங்கை தொடர்பாக ஒரு பிடியை வைத்துக் கொள்வதற்கு அமெரிக்காவுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு தீர்மானம் இருந்தால் போதும். அதில் தமிழர்களை அறுத்து கறி சட்டியிலே போட்டு சமைத்து பேரினவாதிகள் உண்பதாக இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. அவ்வாறான ஒரு தீர்மானம் வந்தால் போதும். இந்த கயவர்கள் இந்த இனப்படுகொலையாளிகளை பாதுகாப்பதற்கு எடுத்த கொடுத்த ஆதரவு, அந்த துணிச்சல் தான் இன்று நாமல் ராஜபக்சவுக்கு இந்த திமிரை கொடுத்திருக்கிறது. வந்து தங்களுக்கு எதுவும் நடக்காதுன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே முஸ்லீம்களுக்கு எதிராக படுகொலைகளில் ஈடுபட்டமைக்கு எதிராக பிரித்தானியாவிலே வந்து வழக்கு போடப்பட்டிருந்தது. அந்த வழக்கிலே இங்கிருந்து சென்ற தமிழ் தலைவர்கள் வாதாடி அந்த சிங்கள தலைவர்களை பாதுகாப்பாக மீட்டு கொண்டு வந்த பொழுது அந்த நன்றி கடனுக்காக கொழும்புக்கு வந்திறங்கிய அந்த தமிழ் தலைவர்களை குதிரை வண்டியில் ஏற்றி குதிரையை கலட்டி விட்டு தோளிலே குதிரைகள் போன்று இழுத்தார்கள் இந்த சிங்கள தலைவர்கள், பண்டாரநாயக்கா உள்ளிட்ட சிங்கள தலைவர்கள். அந்த அளவுக்கு தமிழனிடம் கடமைப்பட்டிருந்தார்கள், பயந்திருந்தார்கள். ஆனால் இன்று ஒன்றரை லட்சம் தமிழ் மக்களை கொன்றவர்கள் கொன்றவர்களை இந்த தமிழ் தலைவர்கள் சொல்லுகின்ற இந்த அடிமைகள் ஜெனீவா வரை சென்று சர்வதேச விசாரணை இல்லாமல் மீட்டிருக்கிற நிலைமையிலே துரத்தி துரத்தி அடிக்கிறார்கள் எங்களுடைய மக்களை என்று சொல்லிச்சுன்னா எங்களோட மக்கள் சிந்திக்க வேண்டும். இவர்கள் தான் எங்களுடைய மக்களுடைய நலன்களுக்காக இன்று வாக்கு கேட்டு அலைகின்றார்களா? பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்களா? இவர்கள் தான் அரசோடு பேசம் பேசம் பேசுகின்றார்களா என்பதை எங்களுடைய மக்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும். ஆகவே நாமல் ராஜபக்ச இன்று அந்த கருத்தை பேசுகிறார் என்று சொல்லி சொன்னால் அவர் சீன சார்பானவர் என்பதற்காகத்தான் இன்று ஊடகங்கள் அதை பெருமைப்படுத்துகின்றன. இவரே இன்று இந்தியாவினுடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு ஒத்துழைக்கக்கூடிய ஒருவராக அவர் இருப்பாராக இருந்தால் அவர் தந்திரமாக சிங்கள மக்களுக்கு அப்படி சொல்லிவிட்டு பதவிக்கு வந்த பிறகு அவர் எங்களுக்கு எல்லாம் தார என்று சொல்லியிருக்கிறார், இரகசியமாக எல்லாம் இருக்கின்று எங்களுடைய மக்களுக்கு கதை சொல்லி அவருக்கு வாக்கு போட சொல்லி சொல்லக்கூடியவர்கள் தான் இவர்கள். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் பொன்சேகாவுக்கு வாக்களிக்க சொல்லி சொன்னவர்கள் தானே. ஆகவே வந்து இது எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தலில் இந்த நாட்டில் வந்து ஒரு நாட்டை முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த நாட்டின் ஒட்டியாட்சி அரசியல்
தமிழ்ல இருக்கு, வாட்சி பாருங்க. அவங்கள்ட்ட நீங்க உங்களுக்கு புரிஞ்சா வாட்சி பாருங்க.
ஒட்டியாட்சி அரசியலமைப்பை வந்து நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வர சொல்லி கொண்டு வர கொண்டு வருவோம் என்ற உறுதிமொழியை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கினால் நாங்கள் ஆதரிப்போம் என்று தான் நாங்கள் சொல்கிறோம்.
කරන්නේ කරමු. එහෙම නැත්නම් ඡන්ද දෙන්න එපා කියන එක අපි පැහැදිලි කරනවා කියලා තමයි මේගොල්ලෝ කියන්නේ.
ඉතින් ඡන්ද දෙන්න එපා කියලා කියලා තියෙනවනේ.
ඔව් ඔව් ඒක තමයි.
ඒක හින්දා මේක මේක බෙදන්න බෑ තහනම්.
அல்லது வந்து சட்டப்படி பிள்ளைன்னு
இல்ல, அது ஒரு காரணம் தானே. மக்கள் விரும்பலங்கிறது ஒரு காரணம்.
මේක නීත්‍යානුකූලව බෑ.
சொல்றீங்களா?
නීත්‍යානුකූලවත් බෑ.
சரி, மக்கள் விரும்பலங்கிறது ஒரு காரணம். மக்கள் விருப்பமா இருப்பாங்கன்னு சொன்னா எப்படி போலீஸாருக்கு வந்து ஒரு கஞ்சனம்?
இல்லை, இப்போ நாங்கள் இருக்கிற மாதிரி இப்போ சட்டப்படி இந்த இப்படி ஒரு துண்டு பிரசுரம் கொடுக்குற சட்டப்படி குற்றம் பண்ணுறதுக்காக நீங்கள் செய்யவிடாதுன்னு சொல்றீங்களா?
ஆமா, அது தானே.
මේ මේ බෑ. මේක බෑ මේ මෙතන තියෙනවා මේක වර්ජනය කරමු කියලා.
எதையுமே ஹெடிங் වර්ජනය කරනවා.
මේක බෑ.
ரைட், சரி, நாங்கள்
ඔව් ඕකේ ඕකේ
හරි, බොහොම ස්තුතියි.
Thank you.
ஆனால் ஒன்றை சொல்லுங்க, இப்போ இந்த நாட்டை கட்டித்தனமாக அழிச்சு கொண்டு வந்து பாதாளத்தில் விட்டுருக்கிறீங்க. இந்த நாட்டை வந்து ஒரு அரசியலமைப்பு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு வந்து நீங்கள் ஒரு தரம் விட போகிறது இல்லை.
இல்ல, நாங்க இல்ல, யாருமே விட இயலாது. மக்களாகிய நாங்கள் எந்த வகையிலும் விட இயலாது.
இல்லை, அழிச்சு போட்டிகளே நீங்கள் அழிச்சு போலீஸ் எங்க நியாயம் இருக்கா தமிழருக்கு?
இல்ல, நியாயத்தை எது எது நியாயம் சொல்லுங்க.
எது நியாயம்? இது எங்களுக்கு எங்க நியாயம் இருக்கு?
இப்ப நீங்க சொல்
இப்ப நாங்கள் இதை நிப்பாட்டுறோம், இதை நிப்பாட்டுறோம்,
ஆர்குமெண்ட் தேவையில்லை ஐயா, ஆர்குமெண்ட் தேவையில்லை.
ஓ இது நிப்பாட்டுங்க.
நீங்க
இதை
නවත්තන්න.
ஆர்குமெண்ட்
இதை இதை நாங்கள்
ஓ ஓ
ආ මේ කවුද මෙයා?
நிப்பாட் நாங்கள் நிப்பாட்டுறோம். ஆனால் உங்களுக்கு சொல்றேன், இந்த நாட்டிலே ஒரு அரசியலமைப்பு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு தயவு செய்து வந்து நீங்கள் ஒன்றில் உங்களோட ஆட்சியாளர்களுக்கு சொல்லி மாற்றத்தை செய்யுங்கோ, இல்லைன்னு சொல்லி சொன்னால் தொடர்ந்து நீங்கள் நாட்டை அழிச்சு கொண்டே இருப்பீர்கள்.
මුස්තෆා. හ්ම්. හරි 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 ඒක නවත්තන්න. හරි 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 ප්‍රශ්න
நாங்க அழிக்கிறது
நாங்கள் நாங்கள் இதை இதை இதை.
உங்களோட மக்களுக்காக சேர்த்து தான் சொல்றோம் வந்து, எங்களுக்கு மட்டும் சொல்லலாம், உங்களோட எல்லா
හරි හරි හරි
ஓகே, நல்ல நல்ல
மக்களையும் சேர்த்து சொல்றோம்.
මේක මේක ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවට විරෝධී කියන්නේ මේක ඡන්දෙ දෙන්න එපා කියලා මිනිස්සුන්ට බලපෑම් කරන එක.
யா බලපෑම් කරන්න බෑ.
ඒක එහෙම කරන්න බෑ. වහාම නවත්තන්න. මේක තියෙන්නේ උඩින්ම හෙඩ්ලයින් එකේ තියෙන්නේ ඡන්දය දෙන එක මේ වර්ජනය කරමු කියන එක.
போடலான்னு நம்ம செய்யல.
වහාම නවත්තන්න, මේක කරන්න බෑ. දෙන්න.